சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் அரியலூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்படி போயிட்டுருக்கேன்
ம்.
போயிட்டுருக்கானே இல்லையா?
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி அவனை திருத்தணும்.
திருத்தணும்.
திருத்தி கருப்பசாமி நல்லபடியாக அவனையும் மனுஷனாக மாற்றி அவனையும் நல்லபடியாக ஒரு வழி பண்ணணும். பண்ணிடலாம்ல? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. குடும்பத்தை மறுபடியும் போய் பார்த்துட்டு வந்தேன்னா அவனை திருத்திடலாம்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
சரி.
சரி, நான் கொடுக்குற கனி உள்ளுக்கு கொண்டு கொடுக்க முடியுமா?
அவங்க சிங்கப்பூரில்.
அப்படியா?
ஆமாம்.
இடையில வரமாட்டானா?
இல்லை, இப்போ வர்றது இல்லையே.
இப்போ அங்கே குடியும் குடித்தனமெல்லாம் இருக்கேன், அதனால் மாற்றணும்.
ஆமாம்.
அப்போ அவனுக்கு பதிலாக நீதியாக வரணும். அப்படியாப்பா, சரி, அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நீ நினச்சது போலயே அவனை மாற்றிடலாம். ஒரு நாலு மாதம் பொறுத்துக்க, சரியா?
சரி.
நாலு மாதத்துக்குள்ளே உனக்கு செய்தி நல்ல செய்தியாக வந்துடும். அது வரைக்கும் தவறாமல் நீ வரணும். நீ வருவீல்ல? எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வரணும். எனக்கு வந்து என்னை வந்து அமாவாசைக்கு வந்து பார். அதுக்குள்ளேயே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
அதே மாதிரி நாலு மாதம் முடியறதுக்குள்ளே உனக்கு முழுசாக
ஆமாம், மாமியாரும் கொஞ்சம் மாற்றணும்.
அங்கே தான் பணம் பூரா உருகிட்டு இருக்காள.
ஆ, அதான் அதை தான் கொஞ்சம் மாற்றணும்.
கல்யாணம் பண்ணனதோட சரி, இப்போ பூரா அங்கே தான் உருகிட்டு இருக்கா. அவன் தான் பூரா அங்கே கொடுத்துட்டானே, கொடுத்தானா கொடுக்கலையா?
அப்புறம்
அதனால் அதுக்கு தான் சொன்னேன், ஒரு நாலு மாதம் மட்டும் பொறுத்துக்க. நீ நினச்சது போல் மாற்றி தாயின் தகப்பனோட பாசம் இப்போ இல்லை.
ம்.
இப்போ அவன் என்ன சொல்கிறாளோ அதுதான் இப்போ, அதானே?
இந்த பொண்ணு எங்கள் பொண்ணு எங்கள் பற்றி கேட்கணும்.
அதனால் நான் தான் சொல்லிட்டேனே, அவள் சொல்கிறது மட்டும்தான் பேச்சு எடுபடும்.
ம்.
அதனால் எல்லாம் மாற்றி அமைச்சு நம்ம தாயின் தகப்பனையும் பார்க்கணும், அதே மாதிரி குடும்பத்தையும் பார்க்குற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தணும். அப்படி உருவாக்கினா போதும்ல? அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்.
சரி.
நான் நாலு அம்மாவாசை முடியறதுக்குள்ளே நீ நினச்சதோட கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
கருப்பசாமி மறுபடி கொடுவாய் வச்சுப்பா, கொடுவாய். எனக்கு இடத்த விற்காமல் எனக்கு வேலையை கொடுத்து கடனையும் கட்டணும். அப்படித்தான்டாமான? போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி உனக்கு இடத்த விற்காம கடனை கட்டுறதுக்கு உண்டான வழி என்ன அப்படின்னா உனக்கு தொழில் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதானே? இப்போ தகவல் வந்துச்சா வரலையா?
வந்தது சாமி. இந்த ரெண்டு பேரும் போயிடுச்சு.
அந்த தகவல் வந்திருக்கணும் அப்படின்னு நான் போய் பார்த்துட்டு வந்தேன். தகவல் வந்துச்சு, இப்போ போயிடுச்சு, கைக்கு வரல.
ஆமாங்க. வரலைங்க.
சரி, போய் காலில் விழுந்துட்டு அதையும் பார்த்துறேன். அந்த வேலை உன்னால் செய்ய முடியாதுங்கிறதுனால தான் இந்த மகனை நழுவி போயிடுச்சு. மறுபடியும் ஒரு வாரம் பொறுத்துக்க, மறுபடியும் வேலை வரும். அந்த வேலையை நீ செஞ்சிடலாம். அடுத்தடுத்து உனக்கு நிற்காமல் வேலையை கொடுத்து, கட்டட வேலையும் கொடுத்து, நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து, பத்திரத்தை விற்காமல் கடனும் வாங்காமல் நீ இருக்கிற கடனை கட்டி அதில் இடத்த மீட்டெடுத்து நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
சரி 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 சரி. இப்போ வீடு கட்டி போடுறேன்.
அதை நான் அமைச்சு தரேன். மொதல் இதிலிருந்து ரிலீஸ் ஆகணும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உனக்கு ஒவ்வொன்றா பண்ணி கொடுத்துறேன். சரியா? ஒன்றரை வருஷந்தான், ஒன்றரை வருஷத்துக்குள்ளே நீ வீடு கட்டிடலாம். அதெல்லாம் மொதல் வேலையை இப்போ கொடுக்குறோம். அதனால் நீ கூட வீடை இடத்த விற்றுட்டு கடனை கட்டிட்டு கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடலாம் அப்படின்னு நான் வந்து ஒரு முடிவு பண்ணேன். விற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் இல்லை, அதனால் உனக்கு வேலையை கொடுத்து கடனை கட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு வாரத்துலேருந்து வேலை வந்துடும்,
ஆளுகளெல்லாம் ஆளுகளை அமைச்சு கொடுக்குறேன்.
நான் அமைச்சு கொடுத்துறேன், அதை பற்றி பயப்பட வேண்டாம், நான் கூடவே இருக்கிறேன்.
கூட இருந்து நீங்கள் தான் பக்குவம்.
கருப்பசாமி மறுபடி பழக்கடி பத்ததில் coimbatore நமக்கு வந்து புது புது ஆர்டர் வரணும், புது புது ஆர்டரு எனக்கு வரணும். ஆர்டர் வர்ற மாதிரியே என் கண்ணுக்கு தென்பட மாட்டேது. என்னடா மனே, அதானே எங்கே போனாலும் வர்ற மாதிரி தெரியல, ஏதோ ஜாப் ஒர்க்கு தான் ஏதோ போயிட்டுருக்கு, அதானே. அதனால் புதுசாக ஆர்டர் நம்ம ஆரம்பித்ததுலேருந்து ஒரு புதுசாக ஒரு மாற்றம் எதுவும் கண்ணுக்கு தென்படலையே. கண்ணுக்கு தெரியுது, ஆண்டாலும் கைக்கு வரல, அதானே. போய் காலைல வந்து ஓடு. சரிப்பா கருப்பசாமி மறுபடி அப்படியா, சரி நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரிப்பா. அதனால் கருப்பசாமி புதுசாக இப்போ ஆர்டர் சொன்ன பக்கமெல்லாம் வராததுக்கு காரணம் கொஞ்சம் சரியில்லடாமானே, அதனால் உனக்கு வேறு பக்கம் ஆர்டர் உனக்கு வந்துடும். சரியா? அதனால் நீ அதையெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒரு வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன்னை ஒரு ஒரே ஒரு வாரம் பொறுத்துக்க, சின்னதாக ஒரு ஆர்டர் வரும், அதை நீ ஆரம்பி. அதுக்கப்புறம் உனக்கு அடுத்தடுத்து நிற்காம உனக்கு ஆர்டர் கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து வேலையில் தடை இல்லாமல் உனக்கு நாளையிலிருந்து உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு குறவில்லாமல் கொடுத்து விட்றேன். ஒரே வாரம் பொறுத்துக்க, அதுலேருந்து உனக்கு தடையே வராது. நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்.
பொண்ணு படிக்குது, நீட்டுக்கு போகும்.
அப்படியா? சரிப்பா, இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறேன், கிட்டவா, நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு யாரமான தோட்டத்து பிரச்சனை, சகோதரிகள்கிட்டருந்து எல்லாருமே ஏமாத்துறாங்க, அதானே. அதனால் கருப்பசாமி நான் உனக்கு ஒரு கண்டிஷன் போடுறேன், அந்த கண்டிஷன் மாதிரி நடந்துக்க, உனக்கு உள்ளது நியாயம் உனக்கு கிடச்சிரும். சரியா? அதனால் ஒருத்தனுக்கு விருப்பம் இல்லை, ஒருத்தனுக்கு விருப்பம் இருக்குது, அதானே. அதனால் யாரை பற்றி யாருக்கிட்டவும் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணக்கூடாது. சரியா? உன்னோட பேச்சு வெளியில் போகக்கூடாது. அதே போல் நான் கருப்பசாமி பங்குக்கு உண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி கேஸ்லேயே இருந்தாலும் அதையும் மாற்றி அமைச்சு அந்த இருப்பிடத்துலேருந்து நீ வெளியில் போகக்கூடாது. சரியா? எண்ணி ஒரு ஏழே மாதம், ஏழு மாதத்துக்குள்ளே அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். சரியா? உனக்குள்ளதை வந்துட்டு நீயும் யாருக்கு பங்கு கொடுக்கணுமோ வேண்டான்னு சொன்னாலும் உன்னோடது இருந்தாலும்.
குழப்பம் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் உனக்கு சிறப்பாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். ரெண்டு பேரும் யார் சாப்பிட கொடுத்தாலும் இப்போதைக்கு யார் வீட்டிலையும் போய் சாப்பிட வேணாம், சரியா?
சரி சார்.
விருப்பம் இருந்தால் சாப்பிடும்போது என்ன நினச்சிட்டு போ, இல்லைன்னா நீ சாப்பிடாம வந்துடு.
சரி சரி சார்.
இந்த பிரச்சனை முடிய வரைக்கும் உனக்கு கூடிய விரைவில் உனக்கு பிரச்சனையை முடித்து கொடுத்து உனக்கு ஒரு சில பக்கமெல்லாம் வர வேண்டியதெல்லாம் அதையும் அமைச்சு கொடுத்து ஏமாத்தாமல் ஒன்று இருந்தால் போதுமில்ல,
தோட்டத்தில் வந்து எல்லாம் பண்ணலாங்க சாமி. எது
தாராளமாக பண்ணலாமாண்ணே. அதில் நீ இறங்கி செய்யலாம். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து நீ நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக வெள்ளாமை பற்றியில் கவலையே விட வேணாம். யாரும் எந்த இடைஞ்சலுக்கு உள்ளேயும் வரவும் மாட்டான். உனக்கு நான் கூட இருந்தால் போதுமில்ல, நான் அமைச்சு தர முடியும்.
வீட்டுக்கு போகணுன்னா வருத்தமெல்லாம் வலிமையாக தான் இருக்குது.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கூடவே வரேன். ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கரூர் வச்சுப்பா. கரூர் ஏன் பொறுப்பில் ஒப்படைச்சிட்டியா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
அதானே. அதனால் தடங்கள் எல்லாம் நிறையா பேர் தடங்கள் பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம் சாமி,
அதனால் விற்கிறதுக்குண்டான வழியும் உனக்கு விட மாட்டேனான்.
ஆமாம் சாமி,
அதனால் கருப்பசாமி இடம் உன்னோடது, அதனால் நானே உனக்கு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாம் சாமி. சரி சாமி, சரி சாமி.
அதனால் உனக்கு நீ சீக்கிரமாக எனக்கு விற்று கொடுத்து எனக்கு வீட்டையும் கட்டி கொடுக்கணும்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
அதான வழி, போய் காலில் விழுந்து. அதே போல் உனக்கு நீ நினச்சது போலையே நான் கருப்பசாமி வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஓடி போய் பார்த்துட்டு வந்துட்டமானே.
சரி சாமி, சரி சாமி, சரி.
ஒரு இடைஞ்சல் நடக்குது.
ஆமாம் சாமி.
அதனால் வெள்ளிக்கிழமை வரையா ஞாயிற்றுக்கிழமை வரையா?
வெள்ளிக்கிழமை வரேன் சார்.
வெள்ளிக்கிழமை வந்துடுறியா?
வந்தேன் சாமி.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வா. உனக்கு அதுக்கு ஒரு தீர்ப்பு பண்ணி நீ நினச்சது போல் உனக்கு சீக்கிரமாக இடைஞ்சல் இல்லாமல் விற்று கொடுத்து உனக்கு கட்டியும் கொடுத்தா போதுமா?
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி. போதும் சார்.
நான் கருப்பை அமைச்சு தரேன்.
சாமி இன்னொரு இடம் இருக்குது, அது இருக்கா இல்லையான்னு தெரியல சார். ஐம்பது சென்ட்டு.
அதை அதுக்கு தான் இப்போ நான் சொன்னேன், இருக்கிறதெல்லாம் இருக்குது.
சரி சரி சரி
மொதல் இந்த சிக்கலிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துடுவான், அதுக்கப்புறம் உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார், சரி சார்,
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி.
கருப்பசாமி மறுபடி பழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் நம்ம பார்த்த பொண்ணே வந்து நமக்கு கல்யாணம் பண்ணணும். நம்ம பார்த்த பிள்ளைய ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டோம். அதனால் ரெண்டில் ஒன்று முடிவு பண்ணணும். அப்படி தானே? எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்தது எங்கே? என்ன சொல்லி ஊற்றிட்டு வருவேன்? அங்கே போய் ஊற்றிட்டு வா. என்ன சொல்லி ஊற்றிட்டு வருவேன்?
அமையணும்.
அமையணும்னெல்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு ரெண்டில் ஒன்று. அப்படி தானே? ஆமாம்மா இல்லையா?
ஆமாங்க,
அமையணும் அமையாதுன்னு நான் முடிவு பண்ணிடுறேன். எனக்கு ரெண்டில் ஒன்று முடிவு தெரியணும்.
முடிவு தெரியும்.
இதில் ஒரு ஆள் மட்டும்தான் இடைஞ்சல்மானே.
சரி
அந்த ஒரு ஆளையும் சரி கட்டிடலாம். இப்போ நீ ஊற்றுன மாதிரி பொறுமையாக கொஞ்சம் மட்டும் பொறுமை, அவசரப்படாமல் இரு, சரியா? அவசரப்படாமல் போய் பேச சொல், கண்டிப்பாக உனக்கு அமைச்சிடலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. முதல்ல என்ன வில்லங்கம் வந்திருந்தாலும் அதெல்லாம் தள்ளி விட்டுரு, அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம போய் பேசுனா காரியம் ஆயிரும் ஆயிரும்.
சரியா.
அதே மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார், போதும்.
அப்படி அமைச்சா போதும் இல்லை, நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரமானேன்.
இதை நம்பி வெட்டி விரைய செலவு எதுவும் முடிய வரைக்கும் பண்ணக்கூடாது.
பண்ணல.
முடிஞ்சதுக்கப்புறம் நீ நினச்சது அத்தனையும் பண்ணு, சரியா? சேர்த்தியும் கூட பண்ணு. அதனால் நான் தான் பர்மிஷன் ஆர்டரை கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால நீ இதை நம்பி எதுவும் வெட்டி செலவு பண்ணக்கூடாது, சரியா?
சரி சார்.
நான் கருப்பன் கூடவே இருக்கேன். அதை வந்து பாங்கா வச்சுக்க. இதை கொண்டு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரேன். மறுபடி திருச்செங்கோடு வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம இப்போ கோழி கடை வச்சு ஓரளவுக்கு முதல்ல போய் இப்போ மறுபடியும் ஜீரோவுக்கு வந்து முடியாதுங்கிற சூழ்நிலையை வந்து என் காலடியை வந்து விழுந்தேன். இப்போ எப்படிறமான இருக்க ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
பரவாயில்ல பாரு.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக இன்னமும் அதே இடத்துல பகையாளிக்கு முன்னாடியே உனக்கு முன்னாடி வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக உனக்கு கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. வாரிசு உருவாயிட்டுருக்கு, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி ரெட்டை குழந்தை உனக்கு உருவாக்கி கொடுத்துருக்கேன், அதுதானே?
ஆமாம் சார்.
அதனால் நல்லபடியாக நான் பெற்றெடுக்கணும்.
ஆமாம்
அதனால் எந்த தங்கு தடை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் உனக்கு பெற்றெடுக்கும் போதும் ஆப்ரேஷனே பண்ணினாலும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமா? நான் கருப்பசாமி கூடவே வரேன்டாமானே. அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். உன்னை கொண்டுட்டு போய் கடையில் வச்சிரு, உன்னை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வர்றேன். இன்னையிலேருந்து பொருளாதார பிரச்சனையும் உனக்கு எதுக்காலையாக இருக்கிறான் பிரச்சனைக்கு நம்ம தூரத்தில் இல்லை, அப்படி தானே?
ஆமாம்
அதனால் அவன் முன்னாடி உனக்கு தலை நிமிர்ந்து நிற்க வச்சா போதும்ல. வாடகை இடத்துல இருக்கும்போதும் கூட ஜமாளித்து வந்துட்டான்.
ஆமாம் சார்.
சொந்த இடத்துல வச்சுட்டு ஜமாளிக்க முடியாமல் என்ன இடத்துல வந்தேன், அதானே? அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுத்துட்டேன். இன்னிலேருந்து கருப்பசாமி அந்த இடத்துல கடை என்னோடது, நீ போட்டு வியாபாரம் பண்ணு.
சரி சார்.
நான் கருப்பசாமி யாருங்க உனக்கு நான் காட்டி கொடுத்துறேன்.
சாமி பேர் சாமி வச்சுக்கேன் கருப்பு சார்.
நான் அதைத்தான் நானும் சொல்லிட்டேன், அதே என்னோட கடை, வியாபாரம் பண்ணு, மற்றதை பார்த்துக்கிறேன்.
சரி சார்.
நாளைக்கு இல்லை அடுத்த வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.